வணக்கம் மகளே, இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மண்ணை தாங்க எண்ண போகிறோம். அது எப்படிங்கிறத இந்த வீடியோவில் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிற ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த மண்ணை எப்படி எண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெயிட் மிஷின் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மண்ணை எண்ண போகிறோம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மண் இருக்குல்லங்க, இந்த மண்ணை பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா நம்மளால் எண்ண முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிட்டிகை, நீங்களாம் இந்த சமையல் வீடியோ அந்த மாதிரி பார்த்துருந்தீங்கன்னா ஒரு சிட்டிகை அப்படிம்பாங்க. இந்த அளவுக்கு மண்ணை எடுத்து நம்ம எண்ண போகிறோம். அதுவும் பார்த்திங்கன்னா அரை கிலோ வர்ற அளவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம எண்ண போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா இங்கே வெயிட் மிஷின் வச்சுருக்கோம். இந்த வெயிட் மிஷின் பார்த்திங்கன்னா இப்போ நான் வெயிட் மிஷின் ஆன் பண்ணுறேன். இதை எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா வெயிட் மிஷின் ஆன் ஆகிருக்கு. இந்த கேமராவோட ரெக்கார்ட் ஆகிட்டு ஆன் ஆகிருக்கு. இப்போ இதை வச்சு நம்ம வந்து எந்த அளவுக்கு வெயிட் இருக்குன்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா 73 கிராம் இருக்குது. இது பார்த்திங்கன்னா நம்ம இது பண்ணணும். இப்போ நம்ம 0 கொண்டு வந்துட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா இதிலிருந்து மண் எடுத்து நம்ம இதில் போட்டு கவுண்ட் பண்ண போகிறோம். பார்க்கலாம். அது பார்த்திங்கன்னா ஹாஃப் கேஜி வரைக்கும் நம்ம கவுண்ட் பண்ண போகிறோம். அது வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த மண் எவ்வளோ வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம பார்ட்னர் பார்த்திங்கன்னா சில பல வேலை காரணத்தினால பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவில் வர முடியல. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த வீடியோ பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் வந்து அவரால் வர முடியல. இப்போ நான் மட்டும் கன்டினியூ பண்ணுறேன். ஓகே, இப்போ இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஆரம்பிக்கலாம். பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு மண் எடுத்து போடுறேன். இது போடுற பார்த்தீங்கன்னா எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. ஒரு டைம் போட்டிருக்கு, ஒரு சிட்டிகை போட்டிருக்கு, எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. பார்க்கலாம். 2 3 4 5. இப்போ பார்த்தீங்கன்னா 4 சிட்டிகை போடும்போது பார்த்தீங்கன்னா 1 கிராம் வந்திருக்கு. இப்போ அஞ்சாவது போடும்போது பார்த்தீங்கன்னா 2 கிராம் வந்திருக்கு. இப்போ அப்படியே கண்டினியூ பண்ணலாம். 6 7 8 9 10. இப்போ 10 சிட்டிகை போட்டிருக்கேன். 10 டைம் வந்து மண் எடுத்து இதில் போட்டு இந்த பாக்ஸில் போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா 7 கிராம் வந்திருக்கு. 10 டைம் போட்டதுக்காக. 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26. ஓகேங்க, 26 போட்டேன். இங்கே வந்து இது ஆஃப் ஆயிடுச்சு, என்ன ப்ராப்ளம் தெரில. மறுபடியும் ஃபஸ்ட்டு வந்து ஆரம்பிக்கலாம்.
மறுபடியும் ஃபஸ்ட்டு வந்து போடணுமான்னு தெரில. இது பார்த்தீங்கன்னா இப்போ இது இந்த மிஷின் ஆஃப் ஆயிடுச்சு. வெயிட் மிஷின் பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃப் ஆயிடுச்சு. மறுபடியும் ஃபஸ்ட்டு வந்து போட்டு இது ஒன்று 26 போட்டிருக்கு. இப்போ நம்ம ஏதாச்சும் ஒன்று ஒரு வேலை பண்ணி ஆகணும். இந்த மண்ணை பார்த்தீங்கன்னா கையில் கொட்டிக்கலாம். 26 டைம் பார்த்தீங்கன்னா அந்த மண் அள்ளி போட்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நியூட்ரல் பண்ணிக்கலாம். இப்போது டப்பா வச்சுட்டு இதையும் நியூட்ரல் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மண் பார்த்தீங்கன்னா இதில் போடலாம். ஓகே, 26 போட்டிருக்குங்க. பார்த்தீங்கன்னா 26 போடும்போது பார்த்தீங்கன்னா 23 கிராம் இருக்குது. 26 போட்டிருக்கு. 27, 28, 29, 30, 31, 32, 33, 34, 35, 36, 37, 38, 39, 40, 41, 42, 43, 44, 45, 46, 47, 48, 49, 50. இப்போ பார்த்தீங்கன்னா 50 டைம் பார்த்தீங்கன்னா இந்த மண்ணை எடுத்து நான் போட்டுட்டேன். அதாவது 50 சிட்டி கிராம், 50 சிட்டிகை எடுத்து போட்டேன்னு வைங்களேன். 50 டைம் ஓகேவா? எதுக்கு எனக்கே கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகுது. ஓகே, 50 டைம் பார்த்தீங்கன்னா மண் எடுத்து போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு பார்த்தீங்கன்னா 46 கிராம் வந்திருக்கு. 46 கிராம் வந்திருக்கு 50 டைம் போட்டங்காட்டி. ஓகே, இப்போ 51ன்னு போடலாம். 51, 52, 53, 54, 55, 56, 57, 58, 59, 60, 61, 62, 63, 64, 65, 66, 67, 68, 69, 70, 71, 72, 73, 74, 75, 76, 77, 78, 79, 80, 81, 82, 83, 84, 85, 86, 77, 88, 89, 90, 91, 92, 93, 94, 95, 96, 97, 98, 99, 100. லாபம்.
100. கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகிட்டுங்க. என்னோடய ஒர்க்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் உரிக்கிற ஒர்க்கு தான் போயிட்டுருக்கேன் நான். அதில் பார்த்தீங்கன்னா 100 காய் என்ன பிறகு 101 லாபம் 2 காய் அதிகமாக போட்டு லாபம் 2ன்னு போடுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 100 டைம் முடிஞ்சு, 100 டைம் முடிஞ்சு 101வது டைம் போடும் பார்த்தீங்கன்னா லாபம் அப்படிங்கிட்டேன். சரி, ஓகே, 101 டைம் போட்டிருக்கேன். 101 டைம் போட்டு பார்த்தீங்கன்னா இப்போ எவ்வளோ வந்திருக்கு பார்த்தீங்கன்னா 101 டைம் போட்டு 110 கிராம் வந்திருக்குங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா நமக்கு 390 கிராம் போடணும். இப்போ 101 டைம் போட்டிருக்கு. இருங்க, 102, 103, 104, 105, 106, 107, 108, 109, 110, 111, 112, 113, 114, 115, 116, 117, 118, 119, 120, 121, 122, 123, 124, 125, 126, 127, 128, 129, 130, 131, 132, 133, 134, 135. ஒரே நிமிஷம் தான் ஃபோன் பேசிட்டு வந்துடுறேன். 135. இப்போ பார்த்தீங்கன்னா 135 கிராம், 135 டைம் பார்த்தீங்கன்னா மண் அள்ளி போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா 152 கிராம் வந்திருக்கு. ஓகே, 136ன்னு போட்டுக்கலாம். 136, 137, 138, 139, 140, 141, 142, 143, 144, 145, 146, 147, 148, 149, 150. இப்போ பார்த்தீங்கன்னா 150 டைம் எடுத்து போட்டிருக்கேன். இப்போ எவ்வளோ வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 150 போட்டிருக்கேன். இப்போ எவ்வளோ வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டக் ஆகுதுங்க. 170 கிராம் வந்திருக்கு. ஓகேவா? 151, 152, 153, 154, 155, 156, 157, 158, 159, 160, 161, 162, 163, 164, 165, 166, 167, 168, 169, 170, 171, 172, 173, 174, 175, 176, 177, 178, 179, 179 ஸ்டக் ஆயிடுச்சுங்க. 179, 180, 181, 182, 183, 184, 185, 186, 156, 157, 158, 159, 160, 161, 162, 163, 164, 165, 166, 167, 168, 169, 169, 170, 171, 172, 173, 174, 175, 176, 177, 178, 179, 180, 181, 182, 183, 184, 185, 186, 177, 188, 189, 190, 191, 192, 193, 194, 195, 196, 197, 198, 199, 200. இப்போ பார்த்தீங்கன்னா 200 டைம் எடுத்து போட்டேன். என் கையை ஃபுல்லாக வலிக்குது. இது ரெண்டு விரல் வச்சு எடுத்து போடும் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்து அழுத்த வேண்டியது இருக்குது. இப்போ 200 டைம் எடுத்து போடுறதுக்கே ஃபுல்லாக வலிக்குது எனக்கு. இப்போ 200 டைம் எடுத்து போட்டு பார்த்தீங்கன்னா 271 கிராம் வந்திருக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆஃப் ஆஃப் கிராம்ஸ் இருக்குது. இன்னும் 230 நினைக்கிறேன். ஓகே, இன்னும் 230 போட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஹாஃப் கேஜி வரையும் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். இப்போ 200 டைம் எடுத்து போட்டாச்சு. ஓகே, 201, 202, 203, 204, 205, 206, 207, 208, 209, 210, 211, 212, 213, 214, 215, 216, 217, 218, 219, 219, 220, 221, 222, 223, 224, 225, 226, 227, 228, 229, 230, 231, 232, 233, 234, 235, 236, 237, 238, 239, 240, 241, 242, 243, 244, 245, 246, 247, 248, 249, 250, 250 கிராம் போட்டிருக்குங்க. சாரி, 250 டைம் போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா 330, 333 கிராம் வந்திருக்கு. 250 டைம் போட்டதுக்கே பார்த்தீங்கன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ளோவில் ஒன்று ரெண்டே வரமாட்டேதுங்க. சின்ன வயசில் படித்தது இப்போ நமக்கு டச்சு விட்டுருச்சு. நம்ம கண்டினியூஸாக வந்து எது எந்த எந்த நம்பர்ஸும் நம்ம என்ன போகிறதில்ல. இத்தனை இத்தனை வருஷத்தில் ஸ்கூலோட முடிஞ்சுச்சு. இப்போ கரெக்டாக வரமாட்டேது. இப்போ பார்த்தீங்கன்னா இடையில எல்லாம் மறந்துருப்பேன். எத்தனை மிஸ்டேக் ஆயிருக்குன்னு எனக்கே தெரியல. வீடியோ ஃபுல்லாக பார்க்கும்போது எனக்கே தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா 280 நினைக்கிறேன். ஓகே, 250 பார்த்தீங்கன்னா இப்போவே கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. 250 டைம் போட்டிருக்கு. ஓகேவா? 251, 252, 253, 254, 255, 256, 257, 258, 259, 260, 261, 262, 263, 264, 265, 266, 267, 268, 269, 269, 270, 271, 272, 273, 274, 274, 275, 276, 277, 278, 279, 279, 280, 281, 282, 283, 284, 284, 285, 286, 287, 288, 289, 290, 291, 292, 293, 294, 295, 296, 297, 298, 299, 300. 300 டைம் பேசக்கூட முடியலைங்க. 300 டைம் போட்டாச்சுங்க. 300 டைம் போட்டு பார்த்து இப்போ 300 டைம் போட்டாச்சு. 300 டைம் போட்டு பார்த்தீங்கன்னா 395 கிராம்ஸ் வந்திருக்கு. நம்ம ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இப்போ இன்னும் பார்த்தீங்கன்னா 105 கிராம் போட்டால் நம்ம டாஸ்க் கம்ப்ளீட்டு. பார்க்கலாம். இப்போ பின்னாடி வீடியோ ரெக்கார்ட் ஆகுதா இல்லையான்னு கொடுத்துடல. பேக் கேமராவில் தான் எடுத்துகிட்ருக்கேன். இன்னும் போகணுமா அந்த சைடு போய் தான் நான் பார்க்கணும். இப்போ ரெக்கார்ட் ஆகலைன்னு வைங்களேன், மறுபடியும் ஃபஸ்ட்டு வந்து நான் கண்டினியூ பண்ணணும். அப்பா சாமி. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா 300 டைம் 395 கிராம்ஸ். ஓகேவா? 301, 302, 303, 304, 305. இப்போ பார்த்தீங்கன்னா 305 கிராம் போட்டிருக்கு. சாரி, 305 டைம் போட்டிருக்கு. என்னடா இவ்வளோ கன்ஃபியூஷன் ஆகுதுன்னு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா 305 டைம் பார்த்தீங்கன்னா மண்ணள்ளி இதில் போட்டிருக்கேன். அதெல்லாம் இந்த அளவுக்கு மண்ணள்ளி போட்டிருக்கேன். 305க்கே பார்த்தீங்கன்னா இன்னும் ஆடாட வைப்ரேஷனாக இது மாறுதுன்னு நினைக்கிறேன். 402 கிராம் வந்திருக்கு. ஓகேவா? 306, 307, 308, 309, 400, 400 310, 311, 312, 313, 314, 315, 316, 317, 318, 319, 320, 321, 322, 323, 324, 325, 326, 327, 328, 369, 330, 331, 332, 333, 334, 335, 336, 337, 337, 338, 339, 340, 341, 342, 343, 344, 345, 346, 347, 348, 349, 350, 350 gram போட்டிருக்கேங்க நான். 350, சாரி 350 டைம் பார்த்தீங்கன்னா மண் போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா 475 கிராம் வந்திருக்கு. ஓகேவா? 351, 352, 353, 354, 355, 356, 357, 358, 359, 360, 361, 362, 363, 364, 365, 366, 367, 368, 369, 370, 371, 372, 373, 374, 375, 376, 377, 378, 379, 379, ஐயம்மா, 379, 380. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா 380 கிராம் 380 டைம் போட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா 494 கிராம்ஸ் வந்திருக்கு. 380 போட்டதுக்கேவா பார்க்கலாம், 400 வருமானு பார்க்கலாம். 380, 381, 382, 383, 384, 384. இப்போ ஆஃப் கேஜி வந்துச்சுங்க. எக்ஸ்பீரியன்ஸ் 385 டைம் பார்த்தீங்கன்னா நம்ம மண் அள்ளி போட்டிருக்கோம். அப்படி போட்டு பார்த்தீங்கன்னா இதில் 500 கிராம் வந்திருக்கு. அதாவது ஆஃப் கேஜி பார்த்தீங்கன்னா இதில் இந்த ட்ரேவில் மண் இருக்குது. 385, அதாவது 385 டைம் பார்த்தீங்கன்னா மண் அள்ளி போட்டால் ஆஃப் கேஜி பார்த்தீங்கன்னா இந்த ட்ரேயில் மண் ஃபுல்லாக இருக்குது. இதை வச்சு நம்ம மல்டிப்ளை பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா மண்ணோட எத்தனை பார்த்தீங்கன்னா எத்தனை சிட்டிகை எடுத்து போட்டால் எத்தனை டைம் போடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கால்குலேஷன் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன். ஒரே நிமிஷம். 385, 385. ஓகேவா? இதில் பார்த்தீங்கன்னா ஆஃப் கேஜி வந்திருக்கு. இப்போ 1 கேஜி வரணும்னா நம்ம இன்டூ பண்ணி 2 போட்டோம்னா 1 கிலோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அளவுக்கு இந்த மண்ணை ஃபுல் பண்ணணும். 1 கிலோ அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மண்ணை எடுத்து போடணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா பார்த்தீங்கன்னா ஒரு 730, 770 டைம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிட்டிகை, ஒரு சிட்டிகை எடுத்து மண் போட்டால் பார்த்தீங்கன்னா 1 கிலோ வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மல்டிப்ளை பண்ண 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 எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ இந்த சிட்டிகை போட்டால் அந்த அளவுக்கு வந்து எவ்வளோ கேஜி வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கண்டுபிடிச்சிடலாம் ஈஸியாக. இப்போ நானே ஒரு ஒழப்பலாட்டம் பண்ணி தான் பேசியிருக்கேன், ரொம்ப சொதப்பி இருக்குது. இந்த மாதிரி டாஸ்க் பண்ணி நான் இது எனக்கு தெரிஞ்சது செகண்ட் வீடியோ நினைக்கிறேன். இதில் செகண்ட் வீடியோ, சாரி தேர்ட் வீடியோ எந்த அளவுக்கு கரெக்டாக வந்திருக்குன்னு தெரில. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப சொதப்பிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அப்போ தான் எங்களுக்கு அடுத்த வீடியோ போகிறதுக்கு ரொம்ப மோட்டிவேஷனலாக இருக்கும். Thank you. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அது வேணும்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஐ பட்டன்லையும் லிங்க் தரோம். அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் சேனலில் பேஜ் போய் செக் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஓகே, thank you. நம்ம அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.